Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது இதே ஃபாரஸ்ட் தேர்வுல நம்ம சிலபஸ் பார்த்தாச்சு, எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏஜ் தகுதி பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வேகன்சி வந்தது, இப்போ எவ்வளோ வேகன்சி வரும், இந்த தகவல் தான் பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தேர்வுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும். ஓகே, எந்த ஒரு தேர்வு, இந்த தேர்வு தான் கிடையாது, எந்த எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எடுத்தாலும் சரி, எஸ்ஐ எக்ஸாம் எடுத்தாலும், பிசிஓ, எஸ்எஸ்சிஓ, எந்த எக்ஸாம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பத்தின டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியணும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எப்படி வச்சாங்க, எவ்வளவு கேள்வி கேட்டாங்க, அதோடைய சிலபஸ் என்ன, எவ்வளவு கட் ஆஃப் இருந்தது, எவ்வளவு எடுத்தவங்க பாஸ் பண்ணாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி தான் அந்த தேர்வை படிப்பதற்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்ப நம்ம இந்த தேர்வை படிப்பதற்கு நம்ம சைடுல இருந்து நம்ம அகாடமியில பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பேட்சஸ் போயிட்டு இருக்குது, அட்மிஷன் போயிட்டு இருக்கு, கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இந்த வீக்ல இருந்து. நீங்க கண்டிப்பா அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லயே இருக்குது, கீழே நம்ம பிடிஎஃப்ல நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். திருச்சி பிரான்ச் தனியாக, வேலூர் பிரான்ச் தனியாக, ரெண்டு இடத்துலயும் நம்ம அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸஸும் அப்புறம் புக்ஸுக்கான ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கான செப்பரேட் புக்ஸுக்கான போர்ட்டலும் நம்மளுடைய வெப்சைட்ல இன்னும் ஒரு 1 வீக்ல வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? அதுவும் நீங்க கண்டினியூஸா நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து என்ன பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஸ்பிளிட் அப், அதாவது எந்தெந்த கேள்வி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் நம்ம கொடுத்து வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்ல. ஓகே, கடைசியா நடந்த எக்ஸாம், அதாவது 2019 நடந்தது, 18 19 நடந்தது, அந்த 18 நோட்டிபிகேஷன் 19 நடந்தது. அந்த எக்ஸாம்ல எவ்வளவு, அந்த எக்ஸாம் நடந்தது எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிபிடி தான் நடந்தது. ஓகேங்களா? சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கணினி வழி தேர்வு நடந்தது. அப்ப கணினி வழி தேர்வுங்கிற போது பேட்ச் பேட்ச் நடத்துறாங்க. ஓகே, காலைல ஒரு பேட்ச், மத்தியானம் ஒரு பேட்ச் சொல்லிட்டு ஒரே நாள்ல ரெண்டு பேட்சா நடத்தியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேட்ச்லயும் கேள்விகள் வந்து மிங்கிள் ஆகும். ஓகே, அதுல கொஞ்சம் மேபி ரேஷியோ வேரி ஆகும், இதுல ரேஷியோ வேரி ஆகும். நம்ம ஆன ஆவரேஜ் எடுத்து நம்ம ஒரு ஸ்பிளிட்டப் வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கும் கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஓகேங்களா? இதே மாதிரி இருக்கும் சொல்ல முடியாது, இதே அளவுக்கான ஓரளவுக்கு ஈக்குவலான அப்ராக்சிமேட்டா ஓரளவுக்கு ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் இருக்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? சின்ன தேர்வுக்கு இதுக்கு என்ன இருக்கு? வன காப்பாளருங்க, இது வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் கிடையாது, இது ஃபாரஸ்ட் கார்டுக்கு இருக்கக்கூடிய ஸ்பிளிட் அப். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க இயற்பியல். ஓகே, ஃபர்ஸ்ட் இயற்பியல், அதாவது பிசிக்ஸ்க்கு 15 கொஸ்டின்ஸ், வேதியியலுக்கு 15 கொஸ்டின்ஸ், தாவரவியலுக்கு 15 கொஸ்டின், விலங்கியலுக்கு 15 கொஸ்டின். அப்போ மொத்த சயின்ஸ்ல மட்டுமே 30 + 30 60 கொஸ்டின் வந்தது. மொத்தம் எவ்வளவு கொஸ்டின்? 150 கொஸ்டின். 150ல 60 கொஸ்டின் எதுக்கே வந்துடுச்சு அப்படி பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கே வந்துடுச்சு. அப்போ சயின்ஸுக்கு மட்டும் மொத்த வெயிட்டேஜ் 3ல ஒரு பங்குக்கு மேல கொடுத்துடுறாங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3ல ஒரு பங்குக்கு மேல. ஓகே, இப்ப 150 3 பங்கா பிரிச்சோம்னா 50 50 50. இங்க 50 கொஸ்டினை விட மேல ஒரு 10 கொஸ்டின் எக்ஸ்ட்ராவா 60 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப 3ல ஒரு பங்கா நம்ம இந்த 4 சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. சயின்ஸோட வெயிட்டேஜ் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆஸ் யூஷுவல் வரலாறு, அப்புறம் வந்து புவியியல், இதெல்லாமே இருக்கும், இதெல்லாம் கேட்க போறாங்க. அது இல்லாம எக்ஸ்ட்ரா நடப்பு நிகழ்வுகள் வரும். ஓகே, அந்த நடப்பு நிகழ்வுகள் இதெல்லாமே எவ்வளவு கேட்கறாங்க, மேக்ஸ் வேற இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, ஜிஎஸ்ல ஃபர்ஸ்ட் வரலாறு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வரலாறை பொறுத்த வரைக்கும் 15 கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. வரலாறு ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, வரலாறுனா நம்மளுடைய தமிழக வரலாறு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ancient history, medieval history, Delhi Sultan, இதெல்லாம் சேர்த்து ஒரு 15 கொஸ்டின்ஸ். நம்ம ஊர்ல சேர சோழ பாண்டியர் இதுங்கெல்லாம் சேர்த்து ஒரு 15 கொஸ்டின். அடுத்து நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு 20 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சொல்றோமா, எல்லா எக்ஸாமுக்கும் ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன தடவை கேட்டாங்க, இந்த தடவையும் கேட்கலாம். அதனால அதுக்கு 20 கொஸ்டின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணிதம், மேக்ஸ். ஓகேங்களா? மேக்ஸ் பிளஸ் ரீசனிங். ஓகேங்களா? புரிதல் திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு 15 கொஸ்டின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நவீன கால இந்தியா, இந்த வரலாறும் நவீன கால இந்தியாவும் சேம் தான், கிட்டத்தட்ட என்னதான் ரெண்டும் சேம் ஹிஸ்டரி தான். ஓகே, இது வந்து ஏன்ஷியன்ட் மிடிவல் சொல்றோம், இது வந்து ஆஃப்டர் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் ஐரோப்பியர் வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டம் நேரு காந்தி தலைமையில் எப்படி எப்படிலாம் போனதோ அதுதான் நவீன கால இந்திய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. 10 கொஸ்டின் கேட்டுருக்காங்க. அடுத்து புவியியல், எல்லா எக்ஸாம் புவியியல் கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மி தான், 10 கொஸ்டின். இந்திய அரசியல் பாலிட்டிக்கு 10 கொஸ்டின், பொருளாதாரத்துக்கு 10 கொஸ்டின், மொத்தமா ஆட் பண்ணோம்னா 150 கொஸ்டின்ஸ் வருது. ஓகேங்களா? அப்போ மொத்தம் 11 வகையான சப்ஜெக்டா நம்ம வந்து ஸ்பிளிட் அப் பண்றோம். இப்ப அதிகமான வெயிட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது சயின்ஸுக்கு தான். ஓகேங்களா? சயின்ஸ் மொத்தமா பார்க்கும்போது 1/3க்கு மேல. மீதி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ், அதாவது ஜெனரல் ஸ்டடிஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா வரலாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன இந்திய வரலாறு, புவியியல், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம். இதை ஆட் பண்ணும்போது 10, 20, 30, 40, 40 பிளஸ் 15, 55 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 1/3. அப்போ சோசியலும் ஒரு 1/3. ஓகேங்களா? அப்ப ரிமைனிங் இருக்கக்கூடிய 1/3 நம்ம இந்த மேக்ஸ், நடப்பு நிகழ்வுகள், ஓகேங்களா, சேர்த்து கொண்டு வராங்க. ஓகே, இப்போ இதுதான் ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி தான் ஒரு ஸ்பிட்டப்பே நம்ம பார்க்கிறோம். ஓகே, இது அல்லாம தமிழ், இங்கிலீஷ். ஓகேங்களா? இனி வரும் காலம், சாரி, இனி வரும் நேரங்களில் வந்து தமிழையும் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்டா சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூடயும் சேர்த்து அது ஒரு மதிப்பீட்டு தேர்வாக கூட நம்ம எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய ஃபாரஸ்ட் கார்டுக்குரிய ஸ்பிளிட் அப். ஓகே, இப்போ இதுல வந்து நம்ம வரக்கூடிய எக்ஸாமுக்கு இதே 150 மார்க் இருக்கலாம், அதிகபட்சம் இருக்கலாம். தமிழ் சேர்ந்தா கொஞ்சம் அதிகமாகலாம். ஸ்பிளிட் அப் வந்து இப்படியே இருக்குமானா கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஓகே, சயின்ஸுக்கு எப்பவுமே ஃபாரஸ்ட் சம்பந்தமான எக்ஸாமுக்கு சயின்ஸ் வெயிட்டேஜ் கொடுத்தா ஆகணும், அதனால வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. அப்ப சயின்ஸுக்கு இதே அளவுக்கு ஒரு 60 கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வு, இப்ப எல்லா எக்ஸாம் நடப்பு நிகழ்வுகள் அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடப்பு நிகழ்வுகள் இதே வெயிட்டேஜ் இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப இந்த கணிதம் வெயிட்டேஜ் கூடுதா குறையுதா, கணிதம் பிளஸ் ரீசனிங், அப்புறம் வந்து ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ், இதெல்லாம் வெயிட்டேஜ் கூடுதா குறையுதா. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு சிபிடி எக்ஸாம் வர போது அந்த கட் ஆஃப் தான் நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் நார்மல் பண்ணி தான் சம்திங் பாயிண்ட்ல வேரி ஆகும். ஓகேங்களா? இது நம்மளுடைய ஃபாரஸ்ட் கார்டுக்குரிய கட் ஆஃப் தான் சம்திங் பாயிண்ட்ல வேரி ஆகும். ஓகேங்களா? அப்ப இதுதான் நம்மளுடைய ஸ்பிளிட் அப். அப்ப இதுக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி படிக்கணும்? ஓகேங்களா? அப்ப எதுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும், எதுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுத்து அதுக்கு படிக்க. நான் என்ன சப்ஜெக்ட் இப்போ புவியியலையும் வரலாறுலையும் இந்திய பொருளாதாரத்திலையும் 10 கொஸ்டின் தான் கேட்கிறாங்க, அதனால வந்து இதை விடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதுவும் படிக்கணும், ஆனா இதை விட எது அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, 12th qualification இருக்கிறாங்க, அதனால பிளஸ் 10th நல்லா படிச்சுக்கணும், 6th to 10th நல்லா படிச்சுக்கணும். பிளஸ் நம்ம 11th 12th கொஞ்சம் நம்ம டச் பண்ணிக்கணும். சிலபஸை ஒட்டி இருக்கக்கூடிய பாயிண்ட். இப்போ லைட் அப்படிங்கிற டாபிக் 11th 12th வந்துன்னா அந்த டாபிக் நம்ம சேர்த்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கான ஸ்பிளிட் அப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப்ல ஃபாரஸ்ட் சர்வீஸுக்குன்னு, அதாவது நம்ம ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் சர்வீஸுக்குனாகவே தனியாக வனமகன் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸும் நம்ம தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோலையும் உங்க தரப்புல இருக்கக்கூடிய என்ன வகையான என்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன கிளாரிஃபை, ஆல்ரெடி டவுட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தேன், இன்னமும் டவுட்ஸ் என்ன இருக்குதோ அதை நீங்க தாராளமா வந்து கேட்கலாம். ஓகேங்களா? Thank you.